சான்றோர் பெருமக்கள் யாவருக்கும் அடியேனின் பணிவான அன்பு வணக்கம். பெருமக்களே, நம்முடைய அறிவு கண் கொண்டு சற்று சிந்தித்து எடுக்க வேண்டிய ஒரு பதிவு இந்த பதிவு. முதலிலே நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், மதங்களை கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வையுங்கள், ஜாதி இனங்களை ஓரமாக ஒதுக்கி வையுங்கள், மொழி பேதங்களை ஓரமாக ஒதுக்கி வையுங்கள். எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் ஒரு ஆத்மா. ஆத்மா என்றால் அறிவுமயமானது, ஞானமயமானது, ஒளித்தன்மையானது, ஈஸ்வரனுடைய அம்சங்களை கொண்டது ஆத்மா. அந்த ஆத்ம பேர் உணர்வு தன்மையிலே இருந்து கொண்டு நாம் இந்த பதிவை சற்று சிந்திக்க வேண்டும். இறைவன் ஜாதி மத இன பேதங்களுக்கு உட்பட்டவரா? நிச்சயமாக கிடையாது. எல்லா வேதங்களையும் கடந்திருப்பவன் இறைவன். அப்பேற்பட்ட இறைவன் இந்த பூலோகத்திலே அவதாரம் எடுத்து ஒரு ஆகமத்தை நமக்கு வகுத்து தருகிறார் என்று சொன்னால், மக்களை ஜாதி இன மொழி வேதங்களுக்குள் விழுந்து இந்த நிலையை வகுத்து கொண்டு இப்படி வாழுங்கள் என்று இறைவன் எங்காவது சொல்லுவாரா? நிச்சயமாக சொல்ல மாட்டார். இறைவனுடைய நிலைக்கு இந்த மக்களை உயர்த்துவதற்கே இறைவனுடைய அவதாரம் என்பது பூலோகத்திலே வெளிப்படுகிறது. அப்படி வெளிப்பட அறியாமையிலிருந்து மக்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்றுதான் இறைவனுடைய கருணையானது எப்போதுமே செயல்படும். அதை நாம் சிந்திக்க வேண்டும் அன்பு கொடி மக்களே. கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் என்கின்ற மூன்று யுகங்களுடைய இறுதி வரையிலும் தேவர்கள் அசுரர்கள் என்கின்ற இரண்டையே நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார் இறைவன் அகிலத்திரட்டு அம்மானையில்.
அந்த இருவருக்கும் இடையிலே தான், அதாவது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தான் யுத்தம், போர் நடக்கிறது. அசுரனா அல்லது தேவனா, இதில் யார் பெரியவர்கள், யார் தங்களை நிலைநிறுத்த வேண்டும் என்றுதான் இங்கே யுத்தம் நடக்கிறது. அப்ப இறைவன் தேவர்களுக்கு பக்கமாக நின்று சத்தியத்தை நிலைநிறுத்துகிறான். அசுரர்களை அழித்து, அதர்மிகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார். இந்த சரித்திரங்களையே நமக்கு அகிலத்திரட்டு தெளிவாக சொல்லி வருகிறது. அப்படி சொல்லி வர கலி பிறக்கிறது. கலியன் பூலோகம் வருகிறான். மனித மனங்களை அவன் வசமாக்கி கொள்ளுகிறான். ஆளும் வர்க்கத்தினரை தனதாக்கி கொண்டு அவர்கள் மூலமாக ஜாதி இனங்களை வகுக்கிறார். யாரு? இதற்கு முன்னாடி இருந்த அசுரன் கலியனாக பூலோகத்தில் புறப்படுகின்ற போது அவனுடைய அந்த ஆதிக்க பேய் வெறித்தன்மையை ஆளும் வர்க்கத்தினருடைய உள்ளத்திலே புகுந்து கொண்டு தன்னுடைய அதிகாரத்தை அவன் பிரகடனப்படுத்துகிறான். அப்படி அவன் தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டுகின்ற போதுதான் இந்த உலகத்திலே மனிதன் என்ன செய்கிறான்? நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்று மக்களை பல இனங்களாக வகுக்கிறான். வகுத்து இந்த ஜாதி அந்த ஜாதி அப்படி என்று பல ஜாதிகளை பிரித்து கொள்ளுகிறான். பிரித்து கொண்டு அதே தருணத்திலே தேவர்கள் சான்றோர்கள், அதாவது உயர்ந்தவர்களாக, நல்லவர்களாக, உத்தமர்களாக பூலோகத்தில் புறப்படுத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட நல்லவர்களை ஒரு அவன் வகுத்து கொண்ட ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு உள்ளே புகுத்துகிறான். இறைவன் ஜாதி மத இன வேதங்களை கடந்தவன். அவனுடைய விந்து வம்சத்திலே பிறப்பிக்கப்பட்ட தேவர்களும் அதுபோல ஜாதி இன மொழி வேதங்களை கடந்தவர்கள். அப்பேற்பட்ட மக்கள் பல தொழிலையும் செய்தார்கள். பனையேறும் தொழில் மட்டுமல்ல, முத்து வியாபாரம், மாணிக்க வியாபாரம், நல்ல பொன் வியாபாரம், துணி வியாபாரம், கரிமிளகு வியாபாரம், இப்படி பல தொழில் செய்தார்கள். விவசாய தொழில், இன்னும் மருத்துவ தொழில், இப்படி இந்த உலகத்திலே காணப்படுகின்ற எல்லா தொழிலும் அந்த சான்றோர்கள் செய்து வாரார்கள். இது தெளிவாக அகிலம் சொல்லுகிறது. இவர்கள் தேசம் 56இலும் பரந்து வாழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அன்பு கொடி மக்களே, அப்படிப்பட்ட சான்றோர்களை எந்த ஜாதிக்குள்ளே நாம் திணிக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இந்த கலியுகத்திலே கூட இறைவன் ஒன்னாவது சாதி உயர்ந்த சான்றோர் சாதி, இரண்டாவது சாதி கலிப்பிறவியான இழிப்பிறவி என்கின்ற கலிச்சாதி, அசுர ஜாதி என்று சொல்லுகிறார். இந்த ரெண்டை ஒழிய அகில திரட்டில் வேற எங்கேயுமே எந்த இடத்திலும் நாம் ஆராய்ந்தால் இடமே கிடைக்காது. இந்த ரெண்டு தான். அந்த ஒன்னாவது ஜாதி ஆகிய உயர்ந்த சான்றோர் சாதி, அந்த வகை, அதாவது குணங்களுடைய அடிப்படையில் தான் இந்த ஜாதி இங்கே இறைவன் நமக்கு காட்டுகிறானே ஒளி. உடல் நிறங்களுடைய அந்த தன்மையில இறைவன் காட்டல்ல. ஆனால் கலியன் பிரித்ததோ உடல் ரீதியாக. மக்கள் இன்ன இன்ன தொழில் இவர்கள் செய்ய வேண்டும், இந்த ஜாதி இந்த தொழில் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கலியன் 18 ஜாதி, அந்த 18க்குள்ளும் இன்னும் நிறைய ஜாதிகள் எத்தனையோ இருக்கிறது, அளவு கடந்திருக்கிறது. இப்படி ஜாதிகளை மனிதர்கள் வகுத்து கொண்டார்களே ஒழிய இறைவன் வகுத்தானா? கிடையவே கிடையாது. இறைவன் கலிமன்னனை எதிர்க்கின்ற போது கூட, அவனுக்கு நீதி சொல்லுகின்ற போது கூட இறைவன் என்ன சொல்லுகிறார்? இந்த ஜாதி வரி என்கின்ற பேய் வரியை நான் அழிப்பேன், அந்த வெறிகளை எல்லாம் அழித்து எல்லா மக்களையும் அன்பு என்ற ஒரு உயர்ந்த பால ஆக்கி அந்த மக்களை நான் தர்மயுகத்தில் ஆளச் செய்வேன் என்று சொல்லுகிறார். அதுதான் அறிந்து பல சாதி முதல் அன்பு ஒன்றுக்கு உள்ளானால் பிரிந்து மிக வாழாமல் பெரியோராய் வாழ்ந்திருப்பார் என்று தெளிவாக நமக்கு அகிலத்திரட்டிலே சொல்லுகிறார். அன்பு கொடி மக்களே, அப்ப ஜாதி இனங்களை இப்போது நாம தூக்கி பிடித்து கொண்டிருப்பது நியாயமா? எந்த வகையிலே தர்மம் சொல்லுங்கள்? அகிலத்திரட்டு இன்றைக்கு நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய அகிலத்திரட்டில் கூட இந்த ஜாதிக்கு உட்பட்டவன் இறைவன் என்று எங்குமே சொல்லவில்லை. எல்லா ஜாதி மக்களும் அவன் வகுத்த பிள்ளைகள் என்று அரவணைத்து கொண்டு செல்லுகிறது இன்றைய அகில நடப்பில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சுவாமி தோப்பு ஏடு அகிலத்திரட்டு அம்மானை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது.
அப்படி இருக்க இன்றைக்கு ஒருவர் ஒரு எங்கோ மனிதனால் புனையப்பட்ட ஒரு கதை, இந்த கலி வெறிய, அதாவது கலி நீசன் அன்றைக்கு ஜாதி வெறி பிடித்து நான் உயர்ந்தவன், மற்றவர்களெல்லாம் எனக்கு கீழ்தான் என்று வெறியாட்டம் கொண்டான். அவனுக்கு எதிராக பகவான் நமக்கு இங்கே எதிர்த்து சத்தியத்தை நிலைநிறுத்தியதாக அகிலம் தெளிவாக சொல்லுகிறது. அதே ஜாதி வெறி தன்மை ஒருவன், இப்போ அடியேன் கூட மனிதனால் வகுக்கப்பட்ட ஒரு நாடார் இனத்துக்கு உட்பட்டவன் தான் அடியேனும். அந்த இனத்துக்கு உட்பட்டவனாக இருந்தாலும் அடியேன் என்னுடைய ஜாதி பெரிது, மற்ற ஜாதி எல்லாம் தாழ்ந்தது, அவர்கள் எல்லோரும் எனக்கு கீழே தான் அப்படின்னு நான் என்னுடைய ஜாதியை நான் தூக்கி கொண்டு இருந்தால் அந்த கலியனுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? அன்பு கொடி மக்களே, சற்று சிந்தியுங்கள். நீங்கள் இந்த வெறித்தன்மை தானே இறைவன் அழிக்க வருகிறார். இந்த ஜாதி வேதங்களை எல்லாம் கடந்தவன் தானே இறைவன். சான்றோர்கள் அப்படித்தானே இருக்க வேண்டும். எல்லா மக்களையும் இந்த அறியாமை, இந்த மூடப்பழக்கத்தில், இந்த அஞ்ஞான இருளிலிருந்து விடுபட்டு ஜாதியை தூக்கி எறியுங்கள், மதங்களை தூக்கி எறியுங்கள், மொழிகளை தூக்கி எறியுங்கள். நீங்கள் எல்லோரும் ஆத்மாக்கள், என்னுடைய அம்சம். உங்களுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இன வேதங்கள் கிடையாது என்கின்ற தன்மையிலே நீங்கள் பண்பில் உயர்ந்தவர்களாக, நல்ல உத்தமர்களாக, சான்றோர்களாக உயருங்கள். அந்த சான்றோருடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தானே நமக்கு அழகாக அகிலம் எடுத்து சொல்லுகிறது. அப்படி இருக்க இன்று ஒருவர் ஏதோ ஒரு கதை புத்தகத்தை எடுத்துக்கொண்டு இதுதான் உண்மை உருவில் உள்ள ஏடு என்று மக்களை, அய்யாவழி மக்களை குழப்புகிறார். அய்யாவழி மக்கள் என்ன அவ்வளவு முட்டாள்களா, கோழைகளா, அறிவு கெட்டவர்களா அப்படி நினைத்து விட்டாரா இவரு? கேட்பதற்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைத்து விட்டார் போலும். நம்மை இவ்வளவு இந்த அளவுக்கு இவர்கள் முட்டாள்தனம் உடையவர்களாக ஆக்க காரணம் என்ன? கேட்பதற்கு யாரும் இல்லை. ஏன்னா பொறுமையில் பெரியவர்கள் சான்றோர்கள். நாம பொறுத்திருக்கிறோம். நாம பொங்கி எழுந்தா என்ன ஆகும் என்று இவர்களுக்கு தெரியாது. ஏன்னா இன்றைக்கு அந்த கலிநீச தன்மை அவருக்கு உள்ள புகுந்திருக்கு. அவர் என்ன சொல்லுகிறார்? எந்த இடத்திலேயாவது இன்றைக்கு சாமிதோப்பு ஏட்டில் எங்கேயாவது எந்த ஜாதிக்கு உட்பட்டவன் இறைவன் அப்படின்னு எங்கேயாவது சொல்லுகிறதா? கிடையாது. அப்படி இருக்க அவர் கையிலே ஒரு கதை புத்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு, மனிதனால் புனையப்பட்ட கதை புத்தகம் அது, அந்த கலிநீசனுக்கு ஈடாக ஜாதி வெறி பிடித்து தங்களுடைய ஜாதியை முன்னிறுத்த வேண்டும் என்று புனையப்பட்ட கதை புத்தகம் அது.
அதுல நாடார்குல மாயன் என்று எழுதியிருக்கலாம். எவ்வளவு கலித்தன்மை அவர்களுடைய மனதில் புகுந்திருந்தால் இந்த வாசகத்தை இவர்கள் திணித்திருப்பார்கள். நாடார்குல மாயன், இந்த நாடார் என்ற வார்த்தை இறைவன் அகிலத்திரட்டிலே நாடாழ்வார் என்று சொல்லுகிறார். நாடாழ்வார், சாணார் என்பவர் தோணாத பொருளை தொடர்ந்து கண்டு வந்த நல்ல உயர்ந்த தேவர்கள், நல்ல ஆத்மாக்கள் இவர்கள். இவர்கள் மகத்தான மனித பிறவி எடுப்பதனால் இவர்கள் சாணார்கள். அந்த தோணாத பொருளை தொடர்ந்து கண்டு வருகிறார்கள். உயர்ந்த பார்ப்பனன் இவர்கள். பார்ப்பனா தொடர்ந்து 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 இறைவனை எந்த இமை பொழுதும் கண்டு கொண்டிருப்பவர்கள். படிப்பதிலும் சரி, ஆராய்வதிலும் சரி, சிந்திப்பதிலும் சரி, கேட்பதிலும் சரி, இறைவனையே கண்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள். பிரம்மம் பிரம்மம் என்று அந்த பிரம்மத்தை உணர்ந்து வாழக்கூடிய நல்ல ஆன்மாக்களைத்தான் அவர்கள் மகத்தான மனித பிறவி எடுக்கக்கூடிய காரணத்தினால் இவர்களும் இனி சாணார்கள்தான், மனிதர்கள்தான் என்று அடையாளம் காட்டுகிறார். அப்போ ஒட்டுமொத்த மனித இனத்தைக்கும் இந்த சாணார் என்ற வார்த்தை பொருந்தும். இவர்கள் எல்லோரும் ஆத்மாக்கள் தான். இந்த தன்மையை உணர வேண்டும், இந்த மகத்தான தன்மையை ஒவ்வொருவரும் உணர வேண்டும் என்பதற்கு தான் இறைவன் இந்த 7 பிள்ளைகளை சான்றாக அங்கே எடுத்து காட்டுகிறானே ஒழிய, அவன் மனிதனால் வகுக்கப்பட்ட ஜாதிக்கு வெளி உலகத்தில் உடம்புக்கு காட்டப்பட்ட ஒரு அடையாளம் நாடார், நாடாழ்வார், அதற்கு பொருள் வேற. அந்த நாடாழ்வார் காலப்போக்கில் என்னாச்சு, கலியன் வந்து அதனுடைய மகத்துவம் தெரியாமல் நாடார் என்று வகுக்கிறார். அப்போ அது ஒரு குறிப்பிட்ட ஜாதி ஆக்கப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட ஜாதிக்கு மாயன் உட்பட்டவரா இவங்க எழுதி வச்சிருக்கிற கதை புஸ்தகம் சொல்லுது. அன்பு கோடி மக்களே, கலி என்கிறது என்ன? நன்மைக்கு எதிராக, சத்தியத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய தீய எண்ணம், பலி மாய நினைவது. அப்போ எல்லா சத்தியம் என்பது என்ன? ஆத்மாக்கள். ஆத்மாக்கள் நல்ல வழியிலே செயல்பட வேண்டும். அப்போ ஒரு அசுரனாக இருந்தாலும், ஒரு கலி பிடித்த ஒரு அசுர ஆத்மாவும் இறைவனுடைய அம்சம்தான்.
அவனுக்குள்ளே கலித்தன்மை, தீய எண்ணம் புகுந்திருந்தது. அந்த எண்ணத்தை தான் கலி என்கிறாரே ஒழிய ஆத்மாவை அல்ல. ஆத்மா ஈஸ்வரனுடைய அம்சம். இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த பேய் வெறித்தன்மையான அந்த அஞ்ஞான அறியாம அந்த மாய நினைவு, பலி மாய நினைவு அத்தனையும் ஆத்மாவை விட்டு கலன்று தெறிக்க வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். அழித்தால் எல்லா ஆத்மாக்களும் அந்த ஈஸ்வரனுடைய உண்மைத்தன்மையை பெறும். இந்த அறியாமைத்தனத்தை உடைக்கிறது தான் அகில திரட்டம்மானை. அதை முறியடிக்கணும். இதுதான் அகில திரட்டு சொல்லுது. இதை இந்த உலக மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியாம, தகுதி இல்லாம இன்னைக்கு ஒரு ஜாதியை பிடிச்சு நாடார் குலமாயன் அப்படின்னு சொல்லிட்டு அகில திரட்டு சொல்லுதுன்னு சொல்லிட்டு ஒரு கதை புத்தகத்தை எழுதி வச்சுக்கிட்டு அவர் சொல்றார். கலி எப்ப பிறக்குது? ஜாதியினை எப்ப வகுக்கப்படுது? கலியுகத்துல. துவாபர யுகத்திலே அந்த சகாதேவ சீசரே வைகுண்டம் போகக்கூடிய வேளையில சொல்லுறாராம். எப்படிப்பட்ட கெட்டுக்கதை! இனி நாடார் குலத்திலே, அதாவது தேவர்கள் நாடார்களாக பிறப்பார்கள், அந்த நாடார் குலத்தில் இறைவன் வருவான் அப்படின்னு அவர் சொல்றாராம். அப்ப எப்படி கட்டுக்கதை எங்க புனைகிறார்? இன்னும் ஒரு இடத்துல சக்தி பேர் வைக்கின்ற போது நாடார் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாராம். இப்படி 3 இடத்துல நாடார் நாடார் என்று வைக்கிறதா. அப்போ இந்த இன்னைக்கு நாடார்கள் இந்த அகிலத்திரட்ட தெரிஞ்சாதான் இந்த உலகத்துக்கு இதை உண்மைப்படுத்த முடியும், மற்றுள்ளவங்க தெரியப்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஐயா, எந்த இடத்தில் ஐயா நல்லவர்கள் இன்றைக்கு நல்ல ஆத்மாக்கள் சான்றோர்கள் இன்றைக்கு மனுஷன் வகுத்த எல்லா ஜாதியிலும் இருக்கிறார்கள், எல்லா மதத்திலும் இருக்கிறார்கள். இன்று நாடார் நாடார்ன்னு அவர் வழியிலே பேசினா இந்த நாடார் என்று சொல்லக்கூடியவர்களில் கலியர்கள் கிடையாதா? ஐயா வைகுண்ட அப்ப நாடார்கள் எல்லோரும் இன்னைக்கு ஐயா வைகுண்ட பரம்பொருளை ஆதரிக்க வேண்டும் அல்லவா? ஆதரிக்கலையே. அவருக்கு எதிராக எத்தனை நாடார்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இறைவனை இறைவன் என்று சொல்லாமல் பேய் பேய் என்று சொல்லக்கூடிய வகையிலே இன்று நாடார்களும் இருந்து கொண்டிருக்கிறார்களே. அதே வேளையிலே மற்ற ஜாதியிலே இருக்கக்கூடிய மக்கள் கூட இன்றைக்கு வைகுண்ட பரம்பொருளை இறைவனாக கண்டு கொண்டிருக்கிறார்களே, அவர்களை என்ன செய்வது? அவர்களை ஒதுக்க முடியுமா? அப்போ இங்க நம்ம ஜாதியை காட்டுவதில் என்ன பயன் அன்பு கோடி மக்களே? இதை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இந்த உண்மைகளை உலகுக்கு உணர்த்த வேண்டும். இப்படிப்பட்ட பொய்யர்கள், ஜாதி வெறி, இன மொழி வேதம் பிடித்தவர்கள் இவர்கள் இவருடைய அறியாமத்தனை அழிக்கப்பட வேண்டும். அந்த அறியாமைத்தனத்திலிருந்து நாம் விடுபட்டு மேல்நிலைக்கு வரும்போதுதான் இறைவனுடைய அந்த அருளை, கருணையை பெற முடியும். தர்மயுகத்தில் நாம் இடம் பிடிக்க முடியும் அன்பு குடிமக்களே. ஆகவே மெய்யன்பு சான்றோர் பெருமக்களே, இந்த உண்மையை இந்த உலகத்துக்கு உணர்த்த வேண்டும். பொய்யான இந்த பொய் வேடதாரிகளுடைய இந்த பித்தலாட்ட செயல்களிலிருந்து நாம் விடுபட்டு வாழ வேண்டும். இவர்களை இனங்கண்டு கொள்ளுங்கள், இவர்களோடு இணங்காதீர்கள். பித்தலாட்ட பயல்களெல்லாம் பெருமை குலந்து போவார்கள் என்று ஐயா இறைவனே சொல்லுகிறார்கள். பேசக்கூடிய வேளையிலே பல்லி சத்தம் போடுது என்று சொன்னால் இறைவன் சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு மூடத்தனமான அது வேலையை செய்துட்டு இருக்குது. நீ போறக்கூடிய வழி சத்தியமா உண்மையானதா இருந்தா சத்தியம் சத்தியமாக நிலைக்கும். அது தலைக்கு மேல பல்லி சத்தம் கொடுக்குதுன்னா உன் சகனம் சரியில்லைன்னு அர்த்தம். நீ போற வழி தவறான வழின்னு அர்த்தம். நீ செயல்படக்கூடிய அந்த செயல் அதர்மம் என்று அர்த்தம். இது அழிக்க போகிறது என்றுதான் இறைவன் உனக்கு அங்கே உணர்த்துகிறான் என்று அர்த்தம். இதை நீங்க மெய்ன்னு நினைச்சிட்டு இருக்காதுங்க. ஆகவே இந்த பொய்யை அடியளிப்போம், மெய்யை நிலைநிறுத்துவோம். சத்தியத்தின் வழி நின்று சத்திய ஜீவர்களாக நாம் வாழ்வோம், உண்மை உள்ளவர்களாக வாழ்வோம், உயர்ந்தவர்களாக வாழ்வோம், சான்றோர்களாக வாழ்வோம். ஜாதி, இன, மத, மொழி பேதங்களை கடந்தவர்களாக இறைவனுடைய அம்சத்தில் வாழ்வோம், இறைவனை அடைவோம், தர்மயுக வாழ்வை அடைவோம் என்று கூறி அன்பு வணக்கத்துடன் அமைகிறேன். வைகுண்டா சரணம்.